நம்மள மாதிரி பசங்களுக்கெல்லாம் கல்யாணம்னா இன்ட்ரெஸ்ட் தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வர கமிட்மெண்ட்ஸ் இருக்கே.
ஹலோ அம்மா, எப்படி இருக்கீங்கம்மா?
ஷெர்லி, நீ அந்த சாத்தான் கூட போயிட்ட. இனிமே உன் லைஃபை நீயே பார்த்துக்கோ. இனி எங்களுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை ஷெர்லி.
சிங்கிளாக இருக்கப்போ ஃபோட்டோகிராஃபி வயித்தை நிரப்பிச்சு. ஆனால் இப்போது குடும்பத்தை பார்த்துக்க பிடிக்காத வேலையை பண்ண வேண்டியதாக போச்சு.
ஏ காலு மேல காலை போட்டு வாழ்ந்த காலம் மாறி, கண்டவெல்லாம் கத்துறானே கழுதையாக மாறி, புச்சத பண்ணாம இருக்கும் வாழ்க்கை ஸ்கேரி, பேச்சலரா இருந்து இப்போ மாறிடுச்சு ஸ்டோரி. பேஷனெல்லாம் விட்டு புட்டு பர்ச நிரப்ப ஓடும், டேடிட்ட சொல்லாம மனசு இங்கு ஏங்கும், டென்ஷன்ல குறைஞ்சு போச்சு ஷெர்லி மேல பாசம், மாட்டிக்கின்னு முழிக்கும் நம்ம சக்தி வேலு பாவம். அரிசி பருப்பு வாங்க ரேஷன் போக வேணும், சத்தியமா சொல்லுறேன் என் ஹாப்பி ஸ்மைல காணும். கட்டுனவ இருந்தாலும் கத்தி பேசும் நேரம் இப்போ ஏழுற சனி வாழ்க்கையில வச்சு செய்யும். புலம்ப கூட முடியல வேற ஒரு வழியில, தட்டி விட்டு போக பார்த்தா டார்கெட் இன்னும் முடிக்கல, சேலரிய பார்த்தா எனக்கு கூட போதல, பேலன்ஸ் லைஃப் இனி ஃபுல்லா தலை வழியில. அரிசி பருப்பு வாங்க ரேஷன் போக வேணும், சத்தியமா சொல்லுறேன் என் ஹாப்பி ஸ்மைல காணோம்.
நீங்களாம் எதுக்கு ஆஃபீஸ் வரீங்க? வேலை பார்க்க வர்றீங்க? தின்னுட்டு டைம் பாஸ் பண்றதுக்காக வர்றீங்க.
கட்டுனவ இருந்தாலும் கத்தி பேசும் நேரம் இப்போ ஏழுற சனி வாழ்க்கையில வச்சு செய்யும்.
நாளைக்கு ஒழுங்கா ஃபைல் எல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு கிளம்புங்க. இல்லைன்னா பேப்பர் போட்டு அப்படியே கிளம்பிருங்க. Useless fellow.